ஹாய்ங்க, திருவிடைமருதூர் கோவிலில் காலையில் ஏழரை மணிக்கு வந்துட்டு கோயில் அலுவலகம் திறக்கிறாங்க. பிரம்மஹத்தி தோஷம் தீக்கிறவங்க வந்துட்டுங்க காலையில் ஏழரை மணிக்காட்ட வந்துட்டு நீங்கள் லைனில் நின்னீங்கன்னா ஆஃபீஸ் ஓப்பன் பண்ணோடனேயுமே வந்துட்டு டிக்கெட் கொடுக்குறாங்க. அதுக்கு முன்னாடியே வந்துட்டு நம்ம இந்த குளத்துல போயிட்டு தண்ணியெல்லாம் தெளிச்சுட்டு வந்து லைனில் நிற்கணுங்க. இப்போ வந்துட்டு சீட்டு வாங்குற இடத்துல நின்றுட்டுருக்குறாங்க. ஏழரை மணிக்கு கொடுக்குறாங்க. எட்டு மணிக்கு எட்டு டு ஒம்பது ஒரு பேட்சுங்க, ஒம்பது டு பத்து ஒரு பேட்சுங்க, பத்து டு பதினொன்று, இந்த மாதிரி மூணு பேட்சாக வந்துட்டு காலையில் வந்துட்டு இந்த தோசை நிவர்த்தி பண்ணி கொடுக்குறாங்க. நூறு நூறு பேராக உட்கார வச்சு தான் பண்ணிகிட்ருக்காங்க. என்ன கிழமைன்னு பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை, சனிக்கிழமை பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் ஆறு நட்சத்திரத்தன்னைக்கு பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. என்னென்ன நட்சத்திரம்னு இதுக்கு முன்னாடி இருக்கிற வீடியோவில் போட்டிருக்கிறாங்க. லிங்க்கு கொடுக்குறேன், நீங்கள் போய் செக் பண்ணி பாருங்கள்.